ரவிக்குமார், இந்திய மருத்துவ சங்கம் தமிழ்நாடு கிளையின் தலைவர் தேர்வு. வயலன்ஸ் அகெயின்ஸ்ட் மெடிக்கல் ப்ரொஃபஷன், எந்த மருத்துவரும் வந்து ஒரு நோயாளியை பாதிக்கும் அளவுக்கு யாருமே இந்த செயல் செய்ய மாட்டாங்க. ஒரு மருத்துவர் ஆகிறதே வந்து என்ன அப்படின்னா கடவுள் கொடுத்த வரம். அந்த வரத்தின் பேரில் தான் நாங்கள் டாக்டர்கள் ஆகிறோம். நாங்கள் எல்லாருமே வந்து எல்லாரையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம பாடுபட்டுருக்கிறோம். பட் சில இடத்துகளில் சில பப்ளிக் அவங்க வந்து டாக்டர்களை அடிக்கிறதும் டாக்டர்களை வயலன்ஸில் கொண்டு வந்து சேர்த்துறதும் இது வந்து சரியான முறைகளில். இந்த சட்டம் ஒன்று இருக்குது, Act 48 of 2008 அப்படின்னு சொல்லி. இந்த Act 48 of 2008 சட்டத்தின்படி எந்த ஒரு மருத்துவரையோ இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை எந்த ஒரு மருத்துவருடைய செயலையோ தடுக்க ஒரு முயற்சி செய்தால் அவர்களை நான் பெயிலபிள் அஃபென்ஸ் அதில் வந்து அவங்கள இம்மீடியட்டாக அரெஸ்ட் பண்ணலாம். ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு சின்ன சத்தம் போட்டால் கூட போதும், இல்லை அவங்க ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு டேமேஜ் பண்ணால் கூட போதும், இந்த சட்டத்தின் பேரில் வந்து அவங்கள வந்து நான் பெயிலபிள் அஃபென்ஸில் அரெஸ்ட் பண்ணி 10 ஆண்டு சிறை தண்டனை, அதுக்கு அபராதம், இதெல்லாம் இருக்குது. Such a powerful act we have. But இந்த ஆக்டை வந்து கவர்மெண்ட்டில் நம்ம எங்கேயாவது இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தால் நம்ம போலீஸுக்கு அவேர்னஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம போய் சொன்னால் கூட அவங்களுக்கு புரியறதில்ல. நாங்கள் இந்த ஆக்டை இந்திய மருத்துவ சங்கத்திலிருந்து எங்கள் இந்திய மருத்துவ சங்கத்துக்கு தெரியப்படுத்துனாங்கன்னா உடனே நாங்கள் போய் சொல்லி இந்த ஆக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்கிறோம். ஸோ இது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பாராட்டக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான வயலன்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துடுச்சு. அகில இந்திய அளவில் வந்து நிறையா சில ஸ்டேட்டுகளில் இருக்குது, பட் தமிழ்நாட்டில் ரொம்பவே கம்மி குறைஞ்சி வந்துட்டுருக்கு. இதுக்கு வந்து நம்மளுடைய கவர்மெண்ட்டுடைய ஒத்துழைப்பு வந்து நம்ம பாராட்டப்பட்டது.
வந்து அதன் மீதான
இப்போ விழிப்புணர்வு அதிகமாகிடுச்சு. நாங்களும் வந்து ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணுறோன்னா, எங்களுடைய மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் வந்து அவங்கவுங்க கிளினிக்லேயும் ஹாஸ்பிட்டல் முன்னாடியும் இந்த ஆக்டை வந்து நம்ம டிஸ்பிளே பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ யார் தகராறு பண்ணாலும் அவங்க கூட நாங்கள் தகராறு பண்ணுறதில்ல, இந்த ஆக்டை வந்து படித்து பார்க்க சொல்லி அவங்களுக்கு தெளிவுபடுத்திடுறோம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் நம்ம லீகலாக பார்த்துக்கலாம், அவ்வளோதான். அதுக்காக உடனே வந்து மருத்துவரை வந்து அடிக்கிறதும் இது பண்ணுறதும் கூடாது அப்படிங்கிற ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணியிருக்கிறோம். எந்த இடத்துல ஒரு தகராறு நடந்தாலும் இந்திய மருத்துவ சங்கம் அங்கே போய் நின்று அந்த மருத்துவர்களை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் உடனே அங்கே போயிடுறோம். ஸோ அந்த நிகழ்ச்சிகள் இப்போ வந்து ரெகுலராக நடந்துட்டு இருக்கிறதுனால கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து அந்த நிகழ்ச்சிகள் இப்போ வந்து மருத்துவரை தாக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் ஜீரோ ஆயிடுச்சு. ஸோ தமிழ்நாட்டிலேயே வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு. நம்ம தமிழக கவர்மெண்ட்டை நம்ம வந்து நம்ம இதுக்கு பாராட்டணும்.